கடத்தில் குறத்திபிரான் அருளால் கலங்காத சித்தத் திடத்தின் புணையனை யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பணையில் உந்தி தடத்தில் தனத்திற் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. இந்த பாடலின் பொருள், அழகிய பெண்களின் நிதம்பத்திலும் கழுத்திலும் கொவ்வை செவ்வாயிலும் மூங்கில் போன்ற தோள்களிலும் நாபி என்னும் தடாகத்திலும் கொங்கைகளிலும் கிடக்கின்ற வெப்பமாகிய காமசமுத்திரத்தை குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற குரத்தி கணவரின் அருளால் கலக்கமடையாத மன உறுதி என்ற தெப்பத்தில் கடந்து கரையேறினேன். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க, அதாவது நம்மளுக்கு வந்து நார்மலாக நடக்கிற விஷயங்கள் தான் இல்லைங்களா, ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. வயசு, இதன் காரணமாக ஏற்படும் அந்த சஞ்சலங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. அதை எல்லாத்தையுமே வந்து எப்படி நாம் வந்து கடக்கலாம் அப்படின்னா, நாம் வந்து என்னன்னா, நமக்கு வந்து முருகரை பிடிச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மனம் உறுதியாயிடும், ஒழுக்கத்துக்கு மாறிடும் அப்படின்றது தான் இங்கே சாமி சொல்றார். அருணகிரிநாதர் அதை தான் சொல்றார். அருணகிரிநாதரோட முன் வாழ்க்கை, அதாவது முருகருக்கு முன் முருகருக்கு பின்னுன்னு ரெண்டு வாழ்க்கை அருணகிரிநாதருக்கு. முருகனுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையில வந்து நிறைய விஷயம் அவர் பண்ணிட்டார், சரிங்களா, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது எல்லாத்தையும் மன உறுதியோட கடக்க யார் உதவினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன் உதவினார். முருகனை பிடித்த பின்பு மன உறுதியாயிடுச்சு, அவரை பார்த்தோன்னே மற்ற எதுவுமே வேணாம் அப்படின்னு தோணிடும், சரிங்களா. அதனால்தான் முருகனுக்கு அவ்வளவு சக்தி அப்படின்னு சொல்றார் சாமி. மிக்க நன்றி.